வணக்கம் தோழர்களே, ஒரு வயதான புறா அதிர்ஷ்டம் மற்றும் புத்திசாலித்தனத்தில் யார் சிறந்தவர் என்று சொன்னது. இந்த கேள்விக்கான பதில் ஒரு ஊக்கமளிக்கும், ஆழமான மற்றும் சிந்தனையைத் தூண்டும் கதை மூலம் தொடங்குகிறோம். இந்த கதையை இறுதி வரை பாருங்கள். உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றும் அனுபவம் இதன் மூலம் கிடைக்கட்டும். IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஒரு சிவன் கோவிலுக்கு அருகிலுள்ள பரந்த ஆலமரத்தில் ஒரு வயதான புறாவும் ஒரு நீலகண்டப் பறவையும் தினமும் அமர்ந்து பக்தி பரவசத்துடன் போலேநாதரை வணங்கிக் கொண்டிருந்தனர். ஒருநாள் வழக்கம்போல இருவரும் அமர்ந்திருந்தபோது நீலகண்டம் தன் கண்களை தூக்கி புறாவை நோக்கி கேட்டது, ஓ நண்பா புறா, எது பெரியது, அதிர்ஷ்டமா அல்லது புத்திசாலித்தனமா? வயதான புறா மெதுவாக தலை அசைத்து புன்னகையுடன் கூறியது, நண்பா, இது மிகுந்த சிந்தனையைத் தூண்டும் அருமையான கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை நேரடியாக சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பழமையான கதையை நான் சொல்கிறேன். அதில் பதில் இருக்கிறது. அமைதியாக அமர்ந்திரு, கேள். நீலகண்டம் உடனே சும்மா அமர்ந்தது. வயதான புறாவின் ஒவ்வொரு வார்த்தையையும் முழு கவனத்துடன் கேட்கத் தயாராக இருந்தது. வயதான புறா தன் கதையை தொடர்ந்தது. நண்பா, இது பண்டைய காலத்தில் நடந்தது. ஒருமுறை பிரம்மாவின் சபையில் முக்கிய அமர்வு நடைபெறிக் கொண்டிருந்தது. அனைத்து தேவர்கள், முனிவர்கள் மற்றும் பரம்பொருள் சக்திகள் அங்கே கூடினார்கள். அந்தச் சபையில் அதிர்ஷ்டம் அதாவது பாக்யா மற்றும் புத்திசாலித்தனம் அதாவது புத்தி ஆகிய இருவரும் இருந்தனர். அப்போது அந்த இருவருக்குள் ஒரு வாதம் வெடித்தது. பாக்யா கூறினாள், நான் செய்யும் செயல்களை இந்த புத்தி செய்ய முடியாது. நான் ஒருவரை விட்டுச் சென்றால் அவன் வாழ்க்கை முழுவதும் துயரத்தில் மிதந்து விடுகிறான். புத்தி அவனை எவ்வளவு ஆதரித்தாலும் நான் இல்லாத போது அவனால் எதுவும் செய்ய முடியாது. புத்தி உடனே எதிர்வினை தெரிவித்தாள். பாக்யா, முட்டாள் போல பேசாதே. நான் ஒருவரை விலக்கினால் நீ அவனை எவ்வளவு ஆசீர்வதித்தாலும் அவன் அந்த வாய்ப்பை புரிந்து கொள்ளவே முடியாது. புத்திசாலித்தனம் இல்லாதவன் உயிரில்லாத உடம்பு போன்றவன். இவ்வாறு இருவரும் ஒருவரையொருவர் குறைத்துக் கொண்டு வாதத்தில் ஈடுபட்டனர். புத்தி, நான் மூத்தவள், நான்தான் உயர்ந்தவள். பாக்யா, இல்லை, நான்தான் மூத்தவன், நான்தான் சிறந்தவன். இந்த வாக்குவாதத்தை பார்த்த பிரம்மதேவர் இருவரும் மிக முக்கிய சக்திகள் என்பதை உணர்ந்தார். உலகத்தை இயக்கும் இவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிடுவதை ஏற்க முடியாது என எண்ணினார். அதனால் பிரம்மதேவர் இருவரையும் நேரில் அழைத்தார். புத்தி, பாக்யா, நீங்கள் இருவரும் ஏன் வாதம் செய்கிறீர்கள்? பாக்யா பதிலளித்தாள், பிரம்மதேவரே, நான் ஒருவரை விட்டுச் சென்றால் அவன் வாழ்நாள் முழுவதும் வறுமையும் துன்பத்துடனேயே கழிகிறான். புத்தி இருந்தாலும் அதனால் அவருக்கு நலன் கிடைக்காது. புத்தி கூறினாள், இல்லை பிரம்மதேவரே, நான் ஒருவரை விட்டால் பாக்யா எவ்வளவு உதவினாலும் அந்த நபர் அதை சரியாக பயன்படுத்த முடியாமல் வீணடிப்பார். இருவரின் வாதத்தையும் கவனமாக கேட்ட பிரம்மதேவர் சில நேரம் யோசித்தார். பின்னர் அவர்களிடம் சொன்னார், இது வார்த்தைகளால் முடிவடைய முடியாத சிக்கல். எனவே நீங்கள் இருவரும் உங்கள் திறமைகளை உணர்த்தும் வகையில் செயல்பட்டு யார் பெரியவர் என்பதை உலகிற்கு நிரூபியுங்கள். பிரம்மதேவரே, உங்கள் கட்டளையை நான் பின்பற்றுகிறேன். பிரம்மதேவர் பாக்யா மற்றும் புத்திதேவிடம் கூறினார், நீங்கள் இருவரும் மரண உலகத்தை கவனமாகப் பாருங்கள். அந்த காட்டின் ஓரத்தில் ஒரு குடிசை உள்ளது. அங்கே ஒரு ஏழை மூதாட்டியும் அவளுடைய இருபது வயது மகனும் வசிக்கின்றனர். அவர்கள் மிக மிக வறுமையிலும் துன்பத்திலும் வாழ்கிறார்கள். சாப்பிடக்கூட ஒரு தானியமில்லாத நிலையில்தான் இருக்கின்றனர். பிரம்மதேவர் தொடர்ந்தார், இப்போது நீங்கள் இருவரும் உங்கள் சக்திகளை அங்கே பயன்படுத்துங்கள். உங்களில் யார் அந்தச் சிறுவனை ஒரு பேரரசனாக மாற்ற முடிகிறாரோ அவர்தான் உண்மையில் சிறந்தவர் எனப்படும். பரமதந்தையே, இது ஒரு எளிய விஷயம். என் சக்தியால் அவர் பேரரசனாவதை நீங்கள் விரைவில் பார்ப்பீர்கள். அதற்கு புத்தி தேவி சிரித்தவாறே பதிலளித்தாள். இது எப்படி எளிய விஷயமாக இருக்க முடியும்? நான் அவருடன் இல்லாமல் அவரால் எந்தச் செயலையும் சிந்தித்துச் செய்ய முடியாது. நீங்கள் அவரை உயர் புத்தி. நிச்சயம். ஆனால் பாக்கியா, ஜாக்கிரதையாயிரு. நீ அவனை உயர்த்த முயற்சிக்கும்போது அவன் விழிக்காமல் நீயே அவனை அழித்து விடாதே. பாக்யா சிரித்தவாறே சொன்னாள். இன்று என் சக்தியைப் பார் புத்தி, நீ என்னுடன் ஒப்பிட முடியாதவள். இன்று என் மேன்மை உலகுக்கு தெளிவாகும். அதைக் கூறியவுடன் புத்தி அந்தச் சிறுவனைக் கைவிட்டு விட்டாள். அந்தத் தருணமே அந்த பையன் தனது ஞானத்தை இழந்தான். புத்திசாலித்தனம் இல்லாதவனாக மாறினான். அவன் பார்வையற்றவரைப் போல பைத்தியக்காரனாக முட்டாளாக ஆகிவிட்டான். இப்போது பாக்யா தனது வேலையைத் தொடங்கினாள். அவள் அந்த குடிசையில் உள்ள நிலையை கவனிக்கிறாள். மூன்று ஆடுகள் சுற்றியுள்ள புல்லாலான ஒரு எளிய குடிசை. அங்கே உணவுக்கு பற்றாக்குறையுடன் வாழும் ஒரு தாயும் அவளுடைய தவம் இருந்த மகனும். சிறுவன் வீட்டிலுள்ள மூன்று ஆடுகளுக்காக அருகிலுள்ள காட்டிற்கு சென்று மரங்களின் இலைகளையும் செடிகளையும் சேகரித்து கொண்டு வந்து அவற்றை மேய்த்து வளர்த்தான். அவன் நாள் முழுவதும் இதற்காக செலவாகியது. இவனுக்கு நன்றாக அணிய துணியில்லை, காலில் அணிய நல்ல காலணிகள் கூட இல்லை. இப்போது நான் இவனை ஆதரிக்கிறேன், அவனை ஒரு ராஜாவாக்குவேன். அப்போது பாக்யா தனது முயற்சியைத் தொடங்கின நாள். காட்டின் வழியில் சிறுவன் நடந்து செல்லும் பாதையில் பாக்யா ஒரு ஜோடி அழகான தங்கக் காலணிகளை வைத்தாள். சிறுவனது பார்வை அந்த காலணிகளின் மேல் சென்றது. அவனுக்கு அவை தங்கத்தால் ஆனவை என்பதை உணர முடியவில்லை. இவை நன்றாக இருக்கின்றன, என்னுடைய கால்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று எண்ணினான். அவனை வருடம் முழுவதும் கடுமையாக வேலை செய்து வரும் மேய்ப்பன் என்பதால் கால்களில் குத்தும் முட்களால் அவன் பெருமளவில் வேதனைப்பட்டான். இந்தக் காலணிகளை அணிந்தால் காட்டில் செல்கையில் ஏதும் குத்தாது, இதுவே எனக்கு பெரிய உதவியாக இருக்கும் என்று எண்ணி அவற்றை அணிந்து கொண்டான். அந்த நாளிலிருந்து அவன் தினமும் அந்த தங்கக் காலணிகளை அணிந்து கொண்டு காட்டுக்குச் சென்று இலைகளையும் செடிகளையும் சேகரித்து வந்து ஆடுகளை மேய்த்தான். ஆனால் அவனிடம் புத்திசாலித்தனம் இனி இல்லை. ஞானம் அவனிடம் இருந்து விலகியது. புத்தி அவனை விட்டுச் சென்றதாலே அவனது தாயிடமும் ஞானம் கெட்டுவிட்டது.
இருந்தாலும் பாக்யா அவனை தொடர்ந்து ஆதரிக்கத் தொடங்கினாள். இவனை நான் பேரரசனாக்கத் தீர்மானித்து விட்டேன் என்று விதி எண்ணியது. ஆனால் சிறுவன் ஒருபோதும் அந்த அளவுக்கு உயரவில்லை. அவன் நடத்தை தினம் தினம் மாற்றமடைந்தது. சிந்தனையற்ற, குழப்பமான செயல்முறைகள், பைத்தியக்காரனின் போல் நடந்து கொள்ளத் தொடங்கினான். இதையெல்லாம் பார்த்த புத்தி விதியிடம் சிரித்தபடியே சொன்னாள், நீயே பார்த்துக்கொள், நான் அவனை விட்டுச் சென்ற பிறகு இவன் இப்படித்தான் ஆகிறான். நான் இல்லாத போது ஒருவன் எப்படி வீழ்ச்சியடைகிறான் என்பதை இது காட்டுகிறது. விதி புத்தியிடம் நோக்கி, நானும் உன்னுடைய கூறலை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இப்போது நீ என் செயல்களைப் பார்ப்பாய். நான் என்ன செய்யப் போகிறேன் என்பதை உணர்வாய் என்று சொன்னது. அந்த ஏழை மேய்ப்பன் குடிசை இருந்த நாட்டிற்கு அருகிலுள்ள மற்றொரு நாட்டில் சந்திரசேனன் என்ற ஒரு புத்திசாலி மன்னன் ஆட்சி செய்தான். அவரது அரண்மனையில் சுதர்சன் என்ற பெயர் கொண்ட ஒரு சாமர்த்தியசாலியான வணிகர் இருந்தார். அவர் வெவ்வேறு நாடுகளுக்கும் செல்லும் வியாபாரப் பயணங்களில் ஈடுபட்டார். தமது சொத்துக்களாக இருந்த ஒட்டகங்களைப் பயன்படுத்தி அவற்றின் மீது பித்தளையை ஏற்றிக் கொண்டு சென்று வேறு நாடுகளுக்கு விற்று பெரும் லாபம் ஈட்டுவார். ஒருநாள் அந்த வணிகர் தனது ஒட்டகங்களுடன் பயணமாகி வந்தார். பயண பாதையில் அந்த ஏழை மேய்ப்பன் தன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த இடத்தை கடந்து சென்றார். அப்போது வணிகரின் பார்வை அந்த மேய்ப்பனின் காலில் விழுந்தது. அவர் சற்று ஆச்சரியத்துடன் பார்த்தார். அந்தக் கால்களில் ஒரு ஜோடி தங்கக் காலணிகள். வணிகர் மனத்தில் எண்ணினார், இந்த பையன் இவ்வளவு விலைமதிப்புள்ள தங்கக் காலணிகளை அணிந்திருக்கிறான். ஆனால் அவனுக்கு அவற்றின் மதிப்பே தெரியவில்லை போலிருக்கிறது. வணிகர் உடனே தமது ஒட்டகத்திலிருந்து இறங்கி அந்த மேய்ப்பனிடம் நெருங்கினார். சகோதரா, இந்த தங்கக் காலணிகளை எங்கே கண்டீர்கள் என்று கேட்டார். மேய்ப்பன் அமைதியாக பதிலளித்தான், இந்த காட்டில் நடந்து சென்றபோது பாதையில் கிடந்தன. நான் அவற்றை பார்த்தபோது அவை சீராகவும் நன்றாகவும் இருந்ததால் என் கால்களில் குத்தும் முட்களிலிருந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அணிந்தேன். வணிகர் சிறு நிமிடத்துக்கு யோசித்து தன் வாயைத் திறந்து கேட்டார், நீங்கள் இந்த காலணிகளை விற்க விரும்புகிறீர்களா? மேய்ப்பன் சிரித்தபடி சொன்னான், ஆம், நிச்சயமாக. நான் இதை காலையில் அணிந்துவிட்டு பல நாட்களாக காட்டில் நடந்து திரிகிறேன். ஆனால் அவை எப்போதும் புதிது போலத்தான் இருக்கின்றன. இவை அதிகமான காலம் நீடிக்கும் என்பதில் எனக்கே ஆச்சரியம். வணிகர் மகிழ்ச்சியுடன் கூறினார், இந்த தங்கக் காலணிகளை எனக்குக் கொடுங்கள். பதிலுக்கு நீங்கள் என்ன வேண்டுமானாலும் என்னிடம் கேட்டுக்கொள்ளலாம். மேய்ப்பன் வியப்புடன் சொல்லிற்றான், எனக்கு அதிகமாக எதுவும் தேவையில்லை ஐயா. எனக்கு ஒரு மாவுத் தானியம் மட்டும் வேண்டும். அதனால் நான் என் அம்மாவுடன் ஒரு நாளைக்கு இருமுறை சாப்பிட முடியும். எங்களுக்கு பசிக்கு மருந்தில்லை.
வணிகர் புன்னகையுடன் அந்த ஒரு மாவு தானியத்தை கொடுத்தார். மேய்ப்பன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த தங்கக் காலணிகளை ஒப்படைத்தான். வணிகர் அவற்றைப் பெற்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த இடத்தை விட்டு செல்ல ஆரம்பித்தார். புத்தி பாக்யாவைப் பார்த்து கூறினாள், ஒரு மாவு தானியத்திற்கு நீ தங்கக் காலணிகளை விற்றுவிட்டாய் என்பதை நீ காணவில்லைவா? உனக்குப் புரிவதில்லை போலிருக்கிறது. உன்னுடைய அந்த விலைமிகு காலணிகள் ஒரு நாள் உணவுக்குப் போய்விட்டன. புத்தியின் வார்த்தைகளைக் கேட்ட பாக்யா அமைதியாக பதிலளித்தாள். புத்தி, நீ கவலைப்படாதே. நான் ஆதரிக்கும் ஒருவரை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. அவரை நான் நிச்சயமாக ஒரு பேரரசனாக ஆக்குவேன். புத்தி சிரித்த வண்ணம் சொன்னாள், பாக்யா, என் ஆதரவு இல்லாமல் நீ எதையும் செய்ய முடியாது. நீ ஆதரிக்கும் இந்த ஏழை மனிதன் பேரரசனாக மாறவே மாட்டான். எச்சரிக்கை, நீ அவரைக் கொன்று விடுவாய். அதைக் கேட்ட விதி புத்தியிடம் கூறியது, நீ என்ன சொல்கிறாய் என்பதை நான் கேட்டேன். இப்போது நான் என்ன செய்கிறேன் என்பதை நீ பார்த்துவிடு. விதி மீண்டும் அந்த ஏழை மேய்ப்பனை அணுகுகிறது. ஒருநாள் மேய்ப்பன் பழையபடி காட்டுக்குச் சென்று ஆடுகளுக்காக இலைகள் மற்றும் செடிகளை சேகரிக்கத் தொடங்கினான். அவன் நடக்கும்போது தன் பாதையில் தங்கம், வெள்ளி மற்றும் வைரங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு புதிய ஜோடி தங்கக் காலணிகள் ஒளிர்ந்தபடியிருந்தது. அவற்றை பார்த்ததும் அவன் மகிழ்ச்சியடைந்தான். அவனது முகத்தில் குழந்தை மகிழ்ச்சியோடு சிரிப்பு மலர்ந்தது. அதே நேரத்தில் முன்னொரு முறை அந்த முதல் தங்கக் காலணிகளை வாங்கிய வணிகரும் வேறொரு வணிகப் பயணத்திற்காக அதே காட்டின் வழியாக தனது ஒட்டகத்தில் பித்தளையை ஏற்றி சென்று கொண்டிருந்தார். நடந்து செல்லும் போதே அவர் சிந்தித்தார், இந்தக் காலணிகள் மன்னருக்குப் பிடித்தது போல இருந்தது. அவர் எனக்குத் தரும் பரிசும் பெரிதாக இருந்தது. இப்போது நான் மீண்டும் மன்னருக்குச் சென்று இன்னொரு ஜோடியையும் கொடுத்தால் இன்னும் ஒரு நல்ல பரிசைப் பெறலாம். வணிகர் அவ்வாறு நினைத்து தங்கக் காலணிகளை எடுத்துக்கொண்டு மகாராஜா சந்திரசேனனின் அரண்மனைக்கு விரைந்தார். அரசவையில் மன்னரிடம் அவற்றைக் காட்டி, மகாராஜா, இந்த அற்புதமான காலணிகளும் உங்களுக்காகத்தான். இவை தெய்வீக வடிவத்தில் தோன்றுகின்றன. இவற்றை பார்த்தவுடனே உங்களுக்கே உரியது என உணர்ந்தேன் என்றார். மன்னர் சந்திரசேனன் அந்த காலணிகளை பார்த்ததும் அவை விஸ்வகர்மா தெய்வமே நேரில் செய்து கொடுத்தது போல் தோன்றின. பெருமையுடன் தனது அமைச்சரிடம், இந்த வணிகருக்குப் பதிலாக பத்தாயிரம் தங்க நாணயங்களை விரைவில் வழங்குங்கள் என்று உத்தரவிட்டார். வணிகர் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தார். இந்த வெகுமதியால் தன் வணிகத்துறையை மேலும் விரிவாக்கலாம் என எண்ணினார். அதன் பிறகு அவர் மீண்டும் புதிய பயணத்திற்காக பித்தளையை ஏற்றி வேறொரு நாட்டிற்கு தம் ஒட்டகத்தில் புறப்பட்டார். அதுபோலவே அவரது பயணப்பாதை மீண்டும் அதே காட்டுக்குள் சென்றது. அந்த இடத்தில் மேய்ப்பன் எப்போதும் போல ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தான். வணிகர் மீண்டும் அவனைக் கண்டதும் மனதளவில் ஆச்சரியத்தில் மூழ்கினார். இதோ மறுபடியும் தங்கக் காலணிகள், அவன் எங்கிருந்து இதையெல்லாம் பெறுகிறான் என்று எண்ணிக்கொண்டே ஒட்டகத்திலிருந்து இறங்கி மேய்ப்பனிடம் நெருங்கினார்.
சகோதரா, இந்த காலணிகளை விற்க விரும்புகிறாயா என்று கேட்டார். மேய்ப்பன் வியாபாரியின் முகத்தை பார்த்ததும் தனது விருப்பம் நிறைவேறியது போலவே எண்ணினான். மகிழ்ச்சியுடன் பதிலளித்தான். ஆம், நிச்சயமாக விற்கிறேன். ஆனால் இந்த முறை எனக்கு ஒரு மூட்டை வறுத்த கடலை கிராமும் வேண்டும். வணிகர் சிரித்தபடி, ஆம், இது சுலபம், உனக்கு ஒரு மூட்டை வறுத்த கிராம் தருகிறேன் என்று ஒப்புக்கொண்டார். வணிகர் சிலவாறாக கவலைக்குள்ளானார். அரச சபையிலிருந்து திரும்பியபின் அவர் தன் இல்லத்திற்கு சென்று வழக்கம்போல் ஒட்டகங்களின் மீது பித்தளையை ஏற்றி வியாபாரப் பயணத்திற்கு மீண்டும் புறப்பட்டார். அவர் காட்டை அடைந்தவுடன் எண்ணங்களின் புழுக்கத்தில் மூழ்கினார். அந்த மேய்ப்பனை இங்கே நான் பார்த்திருக்கவில்லை என்றால் எனக்கு அந்த தங்கக் காலணிகள் கிடைக்கவே கிடைக்காது. அவற்றை ராஜாவிடம் கொடுத்திருக்க முடியாது. முக்கியமாக நான் அந்த காலணிகள் பற்றி பொய் சொன்னதை மன்னர் தெரிந்திருந்தால் அவருடைய கோபத்திற்கு நான் பலியாகி இருக்க வேண்டியிருந்திருக்கும். என் மேல் எந்த தீங்கு வந்திருக்கவில்லை என்பதற்குக் காரணம் அதே மேய்ப்பன்தான். அதே நேரத்தில் அவனாலேயே நான் இவ்வளவு ஆபத்தான சூழ்நிலையில் சிக்கிக் கொண்டேன். அவன்தான் என்னை இவ்வளவு குழப்பத்தில் தள்ளிவிட்டான். இவ்வாறு சிந்திக்கச் சிந்திக்க அவர் நடந்து கொண்டிருந்தார். அந்த வேளையில் அவர் அந்த மேய்ப்பன் வசித்த குடிசை அருகே வந்தடைந்தார். வணிகர் வருவதைப் பார்த்ததும் மேய்ப்பன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். அந்த வணிகர்தான் தன்னை பலமுறை உணவுக்கும் பானத்திற்கும் உதவியளித்தவர். ஒரு காலத்தில் தானியங்களை மற்றொரு வேளையில் வறுத்த கிராமையும் கொடுத்திருந்தார். இப்போது தன்னுடைய வாழ்வாதாரம் அந்த வியாபாரியின் கையிலிருந்த தங்கக் காலணிகளைக் கொண்ட விற்பனையிலிருந்தே நடந்து வந்தது. இதையெல்லாம் நினைத்தபோது வணிகரின் வருகை மேய்ப்பனுக்கு பண்டைக்கால நட்பைப் போலவும் நம்பிக்கையை ஏற்படுத்திய ஒன்றாகவும் உணரப்பட்டது. ஆகவே அவன் அவரை பார்த்ததும் முகத்தில் உண்மையான மகிழ்ச்சி பிரகாசித்தது. அந்த மேய்ப்பன் வணிகரை பார்த்தவுடன் மகிழ்ச்சியுடன், வணிகர் வாருங்கள், உங்களை வரவேற்கிறோம் என்றான். வணிகரும் அங்கேயே அவரது குடிசையில் தங்கினார். பின்னர் தனது ஒட்டகங்களில் இருந்த பித்தளையை இறக்கி வைத்தார். தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற பொருட்களை விற்று நிகர லாபத்துடன் சிலவற்றை ஒதுக்கி வைத்தார். பிறகு மேய்ப்பனிடம் உரையாடத் தொடங்கினார். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் மேய்ப்பனுக்கே சாதகமாக இருந்தது. பேசிக் கொண்டிருந்த போது மேய்ப்பன் பித்தளை பைகளில் ஒன்றின் மேல் அமர்ந்தான். அதே சமயத்தில் பைகளில் இருந்த பித்தளை தங்கமாக மாறியது. தங்கத்தின் ஒளி பரவத் தொடங்கியது. இதைக் கண்ட வணிகர் ஆச்சரியத்தில் மூழ்கினார். இவன் நிச்சயமாக ஒரு மந்திரவாதி அல்லது கடவுளின் அருள் பெற்றவர் என எண்ணினான். இவன் மீது கடவுள் பரிபூரணமாக ஆசீர்வதித்திருக்கிறான் என்று உறுதியாக நம்பினான். தனது முன்னேற்றம் இப்போதெல்லாம் பொய்களின் வலைக்குள் சிக்கியிருப்பதை உணராமல் வணிகர் மேலும் மோசமாக சிக்கிக் கொண்டான். எனக்கு பணம் பற்றாக்குறை இல்லை. இவனை நான் ஒரு பேரரசராக்குவேன். இவன் ஒரு பெரிய கோட்டைக்கு உரிமையாளராக வேண்டும். நான் அவன் அமைச்சராக இருப்பேன். இங்கே உள்ள அனைத்து ஜாகீர்தார்களிடமிருந்தும் நிலங்களை வாங்குவேன். இரண்டு மாதங்களில் ராஜாவிடம் சென்று இவனே சக்கரவர்த்தி என்று அறிவிக்கச் செய்வேன். இப்போது வணிகர் மனதில் சூழ்ச்சி வடிவெடுக்கத் தொடங்கியது. அதிர்ஷ்டம் புத்தியிடம் சொன்னது, புத்தி, நீ இப்போது பார்வையாளராக இரு. வணிகன் எதை செய்கிறான் என்பதைப் பார். புத்தியும் பாக்யாவிடம் கூறினான். பாக்யா, மேய்ப்பனிடம் புத்திசாலித்தனம் இல்லை. அவன் ராஜாவாகும் முன் உயிரிழக்க வாய்ப்பு இருக்கிறது. பாக்யா பதிலளித்தார். புத்தி, எதற்காக இவ்வளவு பெருமையாக பேசுகிறாய்? அவன் நிச்சயமாக பேரரசனாக மாறுவான். மறுபுறம் வணிகர் மேய்ப்பனிடம், சகோதரா, நான் உன்னை இந்த நாட்டின் பேரரசராக்குவேன். உனக்காக ஒரு பெரிய அரண்மனையைக் கட்டுவேன் என்றார். வணிகர் புத்திசாலித்தனமானவர். ஆனால் மேய்ப்பனுக்கும் அவனுடைய தாயாருக்கும் அந்த அறிவு எட்டவில்லை. மேய்ப்பன் மடமையான சிரிப்புடன் சொன்னான், சரி சகோதரா, நீ விரும்பியதைச் செய். ஆனால் ஒரு வேண்டுகோள், என் ஆடுகளை மட்டும் விட்டுவிடாதே. அவை எப்போதும் என்னுடன் இருக்க வேண்டும். இது கேட்டு வணிகர் மனதிற்குள், இவனை நான் பேரரசனாக்க விரும்புகிறேன், ஆனால் இவன் எதைப் பற்றி பேசுகிறான், ஆடுகளா என்று நினைத்தார். வணிகருக்கு உள்ளார்ந்த பயம் இருந்தது. ஏனெனில் ராஜா சந்திரசேனன் இந்த சக்கரவர்த்தியிடம் என் மகளை திருமணம் செய்து வைக்க விரும்புகிறேன் என்று கூறியிருந்தார். இதை நினைத்தவாறே வணிகர் மேய்ப்பனை பேரரசராக்கும் முயற்சியில் தீவிரமானார். அவர் காட்டில் பெரிய கோட்டையின் அடித்தளத்தை அமைத்து கட்டுமானத்தைத் தொடங்கினார். விரைவில் மேய்ப்பனுக்காக ஒரு அழகான, மிகுந்த அலங்காரமிக்க அரண்மனையைக் கட்டினான். அதேபோல அருகிலுள்ள நில உரிமையாளர்களிடமிருந்து நிலங்களை வாங்கி மேய்ப்பனுக்கான ஒரு படையையும் அமைத்தார். பல வேலைக்காரர்கள், சேவகர்கள் மற்றும் அதிகாரிகளை நியமித்தார். இவையெல்லாம் நடப்பதை பார்த்த மேய்ப்பன், இந்த வணிகர் எங்கிருந்து வந்தார்? இவன் எங்கள் வாழ்க்கையை மாற்றிவிட்டான். இப்போது எனக்கு என் ஆடுகளை மேய்க்க நேரம் கூட கிடைக்கவில்லை என்று நினைத்தான். அவன் பழைய பழக்கத்தையே தொடர்ந்தான். காட்டு வழியாக ஆடுகளை மேய்த்து மாலை நேரத்தில் அவற்றை அழைத்து வந்தான். வணிகர் அவனுக்காக அரச உடைகளை தைத்துத் தந்து அவனது தலையில் கிரீடம் சூட்டினார். ஆனால் மேய்ப்பன் தன் இயல்பை மாற்றவில்லை. நீ என்ன நினைக்கிறாயோ அதை செய், ஆனால் என் ஆடுகள் எங்கேயும் போகக்கூடாது என வணிகரிடம் அடிக்கடி கூறினான். அவைகளை இழந்தால் நான் உன்னை உயிருடன் விடமாட்டேன். இவ்வளவு கூட்டம் கொண்டு வந்து என் வாழ்க்கையை குழப்பிவிட்டாய். வணிகர், நான் உன்னை ராஜாவாக்கிவிட்டேன். நீ என்னை அமைச்சராக வைத்திருக்கிறாய். ஆனாலும் இவனை இந்த உயர்வுகளால் எதுவும் புரியவில்லை என்று சோகமாக எண்ணினார். புத்தி சிரித்துக்கொண்டே பாக்யாவிடம் கூறினாள், பார் பாக்யா, இப்போது அவன் ஒரு கோட்டையின் உரிமையாளன். ஆனால் இன்னும் அவன் அதே மேய்ப்பன்தான். பாக்யா சற்று முணுமுணுத்தபடி, புத்தி, நீ ஏன் இப்படி பேசுகிறாய்? இங்கு அமர்ந்திருக்கும் எல்லா தெய்வங்களும் முடிவெடுக்கட்டும், அவன் உண்மையிலேயே மாறினானா இல்லையா என்று. இப்போது பிரம்மதேவன் தோன்றினார். அவர் பாக்யாவிடம் கூறினார், இந்த மேய்ப்பனில் இதுவரை மாற்றமே இல்லை. நீ இன்னும் வெற்றி பெறவில்லை. புத்தி பேசத் தொடங்கினாள். பாக்யா, நான் மேய்ப்பனை ஆதரிக்காதவரை அவன் பேரரசனாக மாறமாட்டான். ஆனால் ஆதரவின்றி அவன் முட்டாள்தனமான செயல்களால் உயிரிழக்க நேரிடும். விதி தலையீடு செய்து கூறியது, புத்தி, நான் இவனை ஆதரித்துவிட்டால் உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. நீ அமர்ந்து நிகழ்வுகளைப் பார்ப்பதைத் தவிர. இதற்குப் பிறகு வணிகர் ஒரு சதி செய்தார். மேய்ப்பனின் மூன்று ஆடுகளை அவற்றை களையில் வாங்கியவரிடம் விற்றுவிட்டார். மேய்ப்பன் இதை அறிந்தவுடன் கதறி அழத் தொடங்கினான். இந்த அதிர்ச்சியைக் கண்ட ராஜாவின் படைகள், அரண்மனை உறுப்பினர்கள் மற்றும் மக்கள், இவ்வளவு கூட்டத்தை கூட்டி எங்கள் வாழ்க்கையை ஏற்கனவே நாசமாக்கிவிட்டீர்கள். நாங்கள் மிகவும் அமைதியாக வாழ்ந்த இடத்தில் எங்கள் ஆடுகளை மேய்த்து எங்கள் குடிசையில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தோம். இப்போது வணிகர், இந்த தாய்மகன் இருவரும் பைத்தியம் பிடித்தவர்கள் போல் இருக்கிறார்கள் என்று எண்ணத் தொடங்கினார். இப்போது என்ன செய்யலாம் என யோசிக்கத் தொடங்கினார். அதனுடன் அவருக்கு மகாராஜா சந்திரசேனருக்கு பயம் ஏற்பட்டது. அவர் அவருக்கு உதவ வேண்டும் என முடிவெடுத்தார். ஆறு மாதங்கள் கடந்துவிட்டன. இப்போது வணிகர் தன் நாட்டில் உள்ள மகாராஜா சந்திரசேனரை சந்தித்து, மகாராஜா, தயவு செய்து உங்கள் நாவிதரும் பண்டிதரும் திருமண நிச்சயதார்த்தத்துக்காக அனுப்பப்பட வேண்டும். உங்கள் மகளுக்கும் எங்கள் பேரரசருக்கும் திருமணம் நடைபெறவிருக்கிறது என்றார். இதை கேட்ட மன்னர் சந்திரசேனர் நாவிதரையும் பிராமணரையும் அழைத்து அவர்களை வணிகருடன் அனுப்பினார். வணிகர் அவர்களை அழைத்துச் சென்று மேய்ப்பனின் அரண்மனைக்கு கொண்டு வந்தார். மேய்ப்பனுக்கு அரச உடைகளை அணியச் செய்து அவரை அழகாக அலங்கரித்தார். அப்போது மேய்ப்பன், நீ என்ன செய்கிறாய்? திருமணங்கள் எங்கும் இப்படி நடக்குமா என்று வியாபாரியிடம் கேட்டான். வணிகர் பதிலளித்தார், இப்போது அமைதியாக இரு, பேசவே வேண்டாம். இல்லையெனில் மகாராஜா சந்திரசேனர் உன்னையும் எனக்கும் மரண தண்டனை விதிக்கக்கூடும். இதை மறந்துவிடாதே. இந்த வார்த்தைகளை வணிகரின் வாயிலிருந்து கேட்டதும் மேய்ப்பன் மிகவும் பயந்தான். இனி ஒன்றும் பேசாமல் ஒத்துக்கொண்டான். அதன் பிறகு நாவிதரும் பிராமணரும் நிச்சயதார்த்தத்தை நடத்தி நல்ல நாளை கணித்து திருமண தேதி ஒன்றை தீர்மானித்தார்கள். அவர்கள் இந்த நாளில் திருமண ஊர்வலத்துடன் அரண்மனைக்கு வரவேண்டும் என்று கூறினார்கள். பின் இருவரும் தங்கள் நாட்டிற்குத் திரும்பினர். அரண்மனையை அடைந்த பின் மன்னர் சந்திரசேனர், பேரரசர் எப்படியிருக்கிறார் என்று கேட்டார். அதற்கு பதில் அளித்த நாவிதரும் பிராமணரும், மகாராஜா, அவருக்கு எந்த குறையும் இல்லை. அவரிடம் நிறைய தங்கம் பொக்கிஷங்கள் உள்ளன. அவர் ஒரு உண்மையான அரசர் போலத் தோன்றுகிறார் என்றார்கள். இதை கேட்ட ராஜா சந்திரசேனர் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். இப்போது திருமணத்திற்கான ஏற்பாடுகள் தீவிரமாகத் தொடங்கின. நேரம் கடந்தது. திருமணத்திற்கான நல்ல நாள் நெருங்கியது. திருமண நாளில் வணிகர் மேய்ப்பனை மிக அழகாக அலங்கரித்து மணமகனாக தயார்படுத்தி ஒரு உயர்ந்த தேரில் அமர வைத்து திருமண ஊர்வலத்துடன் புறப்பட்டார். இங்கே வணிகர் மேய்ப்பனை திருமணத்திற்கு அழைத்துச் சென்று கொண்டிருந்த போது அங்கே பாக்யா புத்தியிடம் கூறினாள், புத்தி, இப்போது எனக்குப் புரிகிறது. அந்த மேய்ப்பன் ராஜாவின் மகளையும் மணந்துவிட்டான். புத்தி சிரித்துக்கொண்டே பதிலளித்தான். பாக்யா, கொஞ்சம் போரு. நீ இப்போதுதான் அவனை கொல்லத் திட்டமிட்டாய். ஆனால் நீ செய்ததற்கு நீயே வருத்தப்படுவாய். இந்த மேய்ப்பனும் உன் வலையில் விழுந்துவிட்டான். நீ அவனை ராஜாவாக்கப் பேசுகிறாய். கொஞ்சம் பொறு. இந்த மேய்ப்பன் உன்னால்தான் தன் உயிரை இழப்பான். திருமண ஊர்வலத்துடன் தேரில் சென்று கொண்டிருந்த மேய்ப்பன் தனது ஆடுகள் மேய்ச்சலுக்கு வராததை நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருந்தான். முடிவில் ராஜாவின் அரண்மனையைக் கடந்தபோது அருகிலுள்ள மலையில் அவனது மூன்று ஆடுகளும் கரை போட்டு கத்திக் கொண்டிருந்தன. இதைப் பார்த்ததும் மேய்ப்பன் திடீரென தேரிலிருந்து கீழே குதித்து அரண்மனை விருந்தினர்கள் கண்முன்னே தனது ஆடுகளிடம் ஓடினார். அனைவரும் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். திருமண ஊர்வலமும் நின்று போயிற்று. வணிகர் தலையடித்து, இவனால்தான் எனக்கே பைத்தியம் பிடித்துவிடும் போல இருக்கிறது என்றார். அவனது தாயாரும், என் மகனே, இப்பொழுது நீ ஒரு பேரரசர், இப்படி நடந்து கொள்வது சரியா எனக் கேட்டாள். ஆனால் மேய்ப்பன் வெகுமுகத்துடன், அம்மா, பேரரசனாகவோ பணக்காரராகவோ நான் இருக்க விரும்பவில்லை. என் ஆடுகளும் இந்த காட்டும் எனக்குப் போதும். இந்த அணிகலன்கள், அரண்மனை, பட்டமும் என் மனதுக்கு ஏதுமில்லை. நான் என் வாழ்க்கையை எளிமையாக வாழ விரும்புகிறேன் என்றான். இதைக் கேட்ட ராஜா சந்திரசேனரே சிரித்தார். இந்த உலகத்தில் இவன் மாதிரியானவர்கள்தான் உண்மையான பேரரசர்கள். பொக்கிஷம் இல்லாத இடத்தில் அமைதியும் நேர்மையும் இருந்தால் அதுவே செல்வம் என்றார். வணிகர் திகைத்து நின்றபடியே தன் கட்டிய கோட்டையை பார்த்தார். அவனை மாற்ற முயன்றேன். ஆனால் அந்த இயற்கையின் மடியில் வளர்ந்ததைக் கேட்க இயலவில்லை. பாக்யா மெளனமாக முகத்தை திருப்பினாள். புத்தி மெதுவாகச் சிரித்துக்கொண்டே, கடைசியில் வெற்றி யாருடையது என்று இப்போது தெரியவில்லையா என்றான். அந்த நாளிலிருந்து அந்த காட்டுக்குள் ஒரு குடிசை இருந்தது. அதில் பேரரசர் பட்டம் பெற்ற மேய்ப்பன் தனது ஆடுகளுடன் மழையிலும் வெயிலிலும் சுதந்திரமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். இந்த கதை நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்பிக்கிறது. அதிர்ஷ்டம் மற்றும் புத்தி இரண்டுமே வாழ்க்கையின் இரு சக்கரங்கள். ஆனால் உண்மையான வெற்றி என்பது தன்னை அறிந்த வாழ்வு. பாக்யம் ஈட்டு தந்த தங்கக் காலணிகளை புத்தியில்லாத மேய்ப்பன் ஒரு மாவு தானியத்துக்கே விற்றான். ஆனால் அவன் தன் ஆடுகளுடனான எளிய வாழ்வையே விரும்பினான். புத்தி இல்லாமல் செல்வம் மற்றும் பட்டங்கள் பயனற்றவை என்பதை வணிகரின் சூழ்ச்சி. இறுதியில் மேய்ப்பன் தன் இயல்பான மகிழ்ச்சியைத் தேர்ந்தெடுத்ததால் அவனே உண்மையான பேரரசன் ஆனான். செல்வம், பட்டம், புகழ் எல்லாம் வெளியே தேடும் பொருள்கள். ஆனால் மன அமைதி என்பது உள்ளே தேட வேண்டியது. புத்தி இல்லாத பாக்யம் வீணாகும். பாக்யமில்லாத புத்தி முழுமையடையாது. இரண்டையும் சமநிலைப்படுத்தி வாழ்வதே வெற்றி. எளிமையில் இருப்பவனே உண்மையான ராஜா.
காட்டுக்குள் தன் ஆடுகளுடன் வாழ்ந்த மேய்ப்பனின் மகிழ்ச்சியை அரண்மனையிலிருந்தும் ராஜாவால் பெற முடியவில்லை. சொர்க்கம் என்பது உன் மனதில் இருக்கிறது. அதைத் தேடி அலைவதை விட்டு உள்ளேயே ஆழ்ந்து பார். தேவையற்ற ஆசைகளை விட்டுவிட்டு தன்னை அறிந்து வாழ்பவனே உண்மையான பேரரசன். நன்றி தோழர்களே, இந்த அனுபவம் எப்படி இருந்தது என கமெண்ட் பண்ணுங்க. மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு IRAIVAZHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.